இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் உங்களோட ராசியிலேயே குரு பகவான் இருந்தார். ராசியில குரு இருந்தார் அப்படின்னா 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிடலாம். இதுக்கு பெரிய ஜோதிட ஞானம் அப்படின்லாம் தேவையில்லை. சாதாரணமாக நீங்கள் எந்த ஜோசியரை கேட்டாலுமே ஜென்ம குரு அப்படிங்கிறவர் எதுவும் தரமாட்டார் அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாகவே சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஜென்ம குருவாக இருந்துட்டு இப்போ அவர் உங்களோட ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போகிறார். குரு இருக்கிறதுலையே ஒரு சிறப்பான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அதோட இவ்வளோ நாளாக ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தார் இல்லைங்களா? அப்போ உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் பகை கிரகம். அவர் தேவகுரு, உங்களோட ராசியாதிபதி சுக்கிரன் அசுரகுரு. அப்போ பகை வீட்டுக்குள்ள குரு உக்காந்துக்கிட்டு நிறைய தடங்கள் தான் கொடுத்துருப்பார். ஒரு வண்டியில ஒரு பக்கம் காளை மாட்டையும் இன்னொரு பக்கம் எரும மாட்டையும் கட்டின மாதிரி தான் இருந்திருக்கும். நாம ஓட்டுற பக்கம் வண்டி ஓடாது, வண்டி அது பாட்டுக்கா எங்கேயாவது ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு போவோம். அதில் தான் நாம பயணம் செஞ்சாகணும். அப்போ போகிற இடத்துக்கு எங்கே நாம போகிறது? இங்கிட்டு இது இழுக்கும், இங்கிட்டு இது இழுக்கும். அப்போ மற்றவங்க 2 நாளில் போக வேண்டிய இடத்துக்கு நாம 200 நாள் ஓட்டிக்கிட்டே போயிட்டு கிடக்க வேண்டியது தான். இப்படி தான் நிலமை இருந்தது. இப்போ உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுக்கு சனி அப்படிங்கிறவரும் வந்திருக்காரு. சனி பெயர்ச்சி நடந்த உடனேயே மே 14ஆம் தேதியே குரு பெயர்ச்சி நடக்குது அப்படிங்கிறது அற்புதமான இடம். அதாவது லாப வீட்டில் சனி, தன வீட்டில் குரு, ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில முடிவெடுக்க முடியாம சில விஷயங்கள்ல தவிச்சிருப்போம். இப்போ கல்யாணம் பண்ணணும்னு வீட்டில் சொல்லியிருப்பாங்க. கல்யாணம் பண்ணணும்னா நம்ம எங்கே வெளிநாட்டில் இருக்கோம், இல்லை வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். சொந்த ஊரில் போய் கல்யாணம் பண்ணிட்டு குடியிருந்தால் அங்கே ஒன்றும் பொழப்பு தழப்பு இல்லை. நம்ம இப்போ இங்கே சம்பாதிக்கிற காசு சொந்த ஊரில் சம்பாதிக்க முடியாது. இங்கே கொண்டாந்து குடும்பத்தை வச்சுக்கலாம்னா இந்த வருமானம் வந்து இனிமேல் நான் வாடகைக்கு வீடு எடுத்து கட்டுப்படி ஆகுமான்னு தெரியல. இந்த மாதிரி ஏதாவது நாம் நினச்சதெல்லாம் குழப்பமாகவே இருந்திருக்கும் இல்லையா? அதிலலாம் ஒரு நல்ல முடிவு அப்படிங்கிறது வந்துடும். இந்த மாதிரி திருமணம் அப்படிங்கிறது நடந்துடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அற்புதமான இடத்துல குரு பகவான் இருக்காரு அப்படிங்கிறப்ப திருமண தடையில இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025வது வருடத்திற்குள்ள திருமணம் அப்படிங்கிறது உறுதி. அதாவது நல்ல ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி, நல்ல படித்த நல்ல குடும்ப பின்னணி உள்ளவங்க அமைய போகிறாங்க. அது மாதிரி ரிஷபராசி பெண்களுக்கும் நல்ல கணவர் அப்படிங்கிறவங்க அமைவாங்க. எத்தனை இடத்துல வரன் பார்த்தும் அமையாத திருமணம் இப்போ தேடி வரப்போகுது. உங்களை தேடியே வரன் வரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி. அதுமாதிரி தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் சரி, 10 ரூபா வருமானம் வரவே இல்லை. ஒரு கடை வச்சுருந்தேன், அதை என்னத்தை பண்ணுறது, எங்கேயாவது வேலைக்கே போகலான்னு சொல்லிட்டு மூடி போட்டேன். திரும்ப திறக்கிற அளவுக்கு நம்மகிட்ட 10 ரூபா ஒன்றும் முதலீடும் இல்லை, தொடங்கினாலும் முன்னுக்கு வருமானு தெரியல அப்படின்னு இது மாதிரி தொழில் ரீதியாக பின்னடைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்க கூட பூட்டி இருந்த கடையை மறுபடியும் திறக்கலாம், மூடி வச்சிருந்த தொழிலை மறுபடியும் திறக்கலாம். நல்ல லாபம் அப்படிங்கிறத 10 ரூபா அற்புதமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தன வாக்கு குடும்பம். அப்போ இந்த வாக்குஸ்தானத்தில் குரு வராருன்னா நம்ம இப்போ ஒரு பெரிய பேச்சாளர், ஒரு விரிவுரையாளர், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அரசியல் பேச்சாளர், ஒரு டிவியில் நிகழ்ச்சி தொகுக்கிறேன், ஒரு யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஜோதிடர்கள், இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் நல்ல வருமானம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தேடிக்கிட்டு வரோம். அது மாதிரி வாக்குஸ்தானத்தில் குருவே அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறதால கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுவீங்க. ஒருத்தட்ட 10 ரூபா கடன் வாங்கியிருந்தேன், இத்தனாம் தேதி தரேன் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்துக்கு பணம் வந்துடும், இந்தாப்பா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறது. இந்த மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். தனஸ்தானமும் அதுதான் அப்படிங்கிறதால இதுக்கு மேலே உங்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. இதை கடன் கடன் இருந்தாலும் அடைச்சிவிட்டு 10 ரூபா நிம்மதியாக இருக்கலாம். ஒரு வீடு கட்டலாம், ஒரு இடம் வாங்கலாம், ஒரு விவசாய நிலம் வாங்கலாம், ஒரு ஆடு மாடு கோழி வாங்கலாம், ஒரு பைக் வாங்கலாம், கார் வாங்குறான் அப்படிங்கிற அளவுக்கு 10 ரூபா பணம் அப்படிங்கிறது வரும். அப்போ காசு கொடுக்கக்கூடிய இடத்துல குரு வரார் அப்படிங்கிறப்ப கண்ணாபின்னான்னு காசு வரும். அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இது. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம். கடந்த காலகட்டத்தில் மனஸ்தாபங்களில் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரலாம். ஏதோ ஒரு சின்ன சண்டை சச்சரவு கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறவங்க கூட இப்போ ஒன்று சேரலாம். ஒரு விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு. அது மாதிரி காதல் உறவுல இருந்து பிரிந்து போனவர்கள் மறுபடியும் இப்போ கல்யாணம் அப்படிங்கிற அளவுக்கு போகலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறத இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்க குரு பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி குடும்பத்துல பொறுப்பு இல்லாம இருந்த ஆண்கள், குடும்பத்துல பொறுப்பு இல்லாம இருந்த பெண்கள் எல்லாம் கூட இதுக்கு மேல நம்ம குடும்பம், நம்ம குடும்பம், நம்ம புள்ள குட்டி அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் ஒரு பொறுப்போட வருவாங்க. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு 6வது வீடான துலா ராசியை பார்க்கிறார். 6 அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்களோட உடம்புல ஏதாவது வியாதி இருக்கு, இல்லை அடிக்கடி வைத்திய செலவு பண்ணிட்டு குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போகுது, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பெத்ததாய்க்கு உடம்பு சரியில்லை, தகப்பனுக்கு உடம்பு சரியில்லை, இப்படி 10 ரூபா ஆஸ்பத்திரி கொட்டிட்டு கிடந்தவங்களாம் இதுக்கு மேலே மருத்துவ செலவுலேருந்து வெளியே வரலாம். பெரிய வேலை செய்கிற இடத்துல போட்டியாளர்கள் இருந்திருப்பாங்க, சக ஊழியர்கள் நமக்கு ஆகாமல் இருந்திருப்பாங்க, நம்மளை எப்படியாவது காலி பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி எதிரிகள் இருந்திருப்பாங்க, பகை இருந்திருக்கும், அது எல்லாம் பந்தாடப்படும். நம்மளை பார்த்தா நேரில் காலில் விழுந்துருவான். நம்மளை அவனை பார்த்தேன்னு வச்சுக்க, அவனை உடம்பு ரெண்டா ரெண்டில் ஒன்று பார்க்குறேன் அப்படின்னா கூட நேரில் வந்தோடனே சரிப்பா உடுப்பா ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் போயிட்டேன் வந்துட்டேன்ப்பா, அதெல்லாம் மனசில் வச்சுக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களை தேடி வரக்கூடிய பகை அப்படிங்கிறது விலகும். மாதிரி கடங்கண்ணி இருந்தால் அடைக்கலாம், நகை நட்டு அடவுல இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஜென்மத்தில் குரு இருந்தாருன்னா நகை அடவு வைக்க வச்சிருப்பாரு. அப்போ அந்த நகை நட்டெல்லாம் கொஞ்சம் மூட்டு வைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதையும் இந்த 6ஆம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது. 8ஆம் இடத்துல குரு பார்வை இருக்குங்கிறதால விலகி போன சொந்தங்கள் விரும்பி வந்து சேரலாம்.
ஏதோ ஒரு பங்காளிகள் வகையில் உரமுறை வகையில் ஒரு பிரிவு ஏற்பட்டுருச்சு, ஒரு சின்ன மனஸ்தாபம் பேசிக்கிறது இல்லைங்கிறவங்க கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிம்மதியாக தூக்கம் வரும் உங்களுக்கு. ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், இல்லை கடன் ஒன்று இருக்குது, இல்லை அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு எதையாவது நினச்சி ராத்திரியில் தூங்காமல் கிடந்த ரிஷபராசிக்காரர்கள்லாம் இப்போ நான் நல்லா இருக்கேன்டா சாமி, நாளை ஏஞ்சி அந்த வேலையை பார்த்தா போதும், இன்னைய வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு தினம் நிம்மதியாக தூங்கலாம். அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த 8ஆம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்கும். அது மாதிரி குரு பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 10வது வீட்லேயும் படுது. அதாவது இந்த குரு பெயர்ச்சி நடந்து 4 நாள்ல பார்த்தீங்கன்னா ராகு 10ஆம் வீட்டு கும்பராசிக்கு வராரு மீனத்துலேருந்து. அப்ப 10ல ஒரு பாவி இருக்கணும். அந்த பாவியா ராகு வந்து 10ல உட்கார போறார் தொழில் ஸ்தானத்துல. அந்த பாவிய ராகு பார்த்து புனிதப்படுத்துறார். அப்ப வள்ளி அள்ளி கொடுக்க போற நேரம்னே சொல்லிவிடலாம் இதை. இந்த 2025 இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அப்படி ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பா தொழிலில் உச்சத்தை தொடலாம். என்ன தொழில் வேணாலும் தொடங்குங்க. ஏதோ செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு நீங்க விளையாட்டுக்கு இறங்கினாலும் சரி, இல்லை வீம்புக்கு இறங்கினாலும் சரி, இறங்குற தொழிலில் நீங்க சாதிக்கக்கூடிய அற்புதமான நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால வந்திருக்கு. ரொம்ப நல்ல நேரம். நான் சும்மா முக அலங்காரத்துக்காக சொல்லணும், உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லலை. மே 18ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது மே 14 குரு பெயர்ச்சி, 18 ராகு கேது பெயர்ச்சி அடுத்த 4 நாள்ல அப்படிங்கும்போது இந்த மே மாசத்துக்கு பிறகு நீங்க தொடங்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களை உச்சத்துக்கு கூட்டு போய் விடும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மிக அற்புதமான ஒரு மாசம். வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத ஒரு உன்னதமான மாசத்தோட தொடக்கமா உங்களுக்கு மே இருக்கும். அதன் பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாவே டாப்பு தான். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் உங்க வாழ்க்கையை புரட்டி போட போற ஒரு குரு பெயர்ச்சியா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.